ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, முழுவதுமாக இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நிம்மதியாக தூங்குவாய், சந்தோஷமாக தூங்குவாய். ஏன்னா இன்று என் பிள்ளையின் கனவில் தோன்றி இந்த திருச்செந்தூர் முருகன் நல்ல செய்தி தருவேன். பொறுத்திருந்து பார், நம்பிக்கையோடு கேள். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாக இன்று உனக்கு தோன்றி ஒரு இனிப்பான செய்தியை தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் வெகு விரைவில் இது கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்ததை தரப்போகிறேன். என் செல்வமே, உன்னை உன் வாழ்க்கையில் ஜொலிக்க வைப்பேன் இந்த முருகன் என்று சொன்னேன் அல்லவா? அது நடக்கப் போகிறது, முற்றிலுமாக நடக்கப் போகிறது. தோள் தாங்கி அனைத்தும் கொடுத்து என் பிள்ளையை அரவணைக்கப் போகிறேன். உனக்கு வலிமையை தருவேன், நம்பிக்கையை தருவேன். நீ நன்றாக இருப்பாய். நிச்சயமாக ஒரு ஒரு ஒளி வடிவில் தெரிந்து உன் திருச்செந்தூர் முருகன் உனக்கானதை நிச்சயமாக தருவேன். கவலைகளை மறந்து இதை கேட்டுவிட்டு தூங்கு. இந்த திருச்செந்தூர் முருகனையே நினைத்து தூங்கு. இந்த முருகனின் மீதே மனத்தை வைத்து தூங்கு. நிச்சயமாக நடக்கப் போவதை ஒருமித்த மனதோடு அமைதியாக ஏற்றுக்கொள்வாய். எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னிடத்தில் நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. உன் காரியங்கள் அனைத்தையும் எந்தவித தடையும் இல்லாமல் நடைபெறப்போவதை, நிறைவேறப்போவதை இனி உன் அனுபவத்தில் உணரப்போகிறாய். முழுவதுமாக உணரப்போகிறாய். உன்னுடைய திடமான நம்பிக்கையை மட்டும் இந்த முருகன் மீது வச்சு பற்றிக்கோ. இந்த முருகன் உனக்கு வழிகாட்டிதானே? உன் வாழ்க்கையில் உன் முருகன் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? இல்லையே. உன்னை கைப்பிடித்து அழைத்துச் செல்லப் போகிறேன். ஒரு புது விடியலை பார்க்க அழைத்துச் செல்லப் போகிறேன். நிச்சயமாக உனக்கான ஒன்றை உன்னை தேடி வரச் செய்யப் போகிறேன். பெற்றுக்கொள். வரும், கிடைக்கும். எதிர்பார்த்து காத்திரு. நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கவே இன்றைய இருளில், இன்றைய கனவில் ஒளியாகத் தெரிவேன். உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீட்டில் வந்து நிற்பேன். உனக்கானதை தருவேன். இது உன் முருகனின் ஆசீர்வாதத்தோடு கேள். ராஜ யோகத்தை அடைந்து விட்டாய். அனைத்தும் நிறைவேறியே தீரும். நம்புகிறாய் தானே? உனது பிள்ளைக்காக, உன் குடும்பத்துக்காக என்னென்ன வேண்டினாயோ அவையெல்லாம் நான் செய்து தரப்போகிறேன். இனி அனுபவித்த வேதனைகள் எல்லாம் சுக்கு நூறாகிவிடும். ஆக மொத்தத்தில் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்தும் விடுபட்டு விடு வந்தாய் விடுபட்டு விடுவாய். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்ததால் தைரியம் இழந்தாய். பயப்படக்கூடாது. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றத்தான் செய்யும். ஆனால் எதை பார்த்தும் நீ பயப்படக்கூடாது. உன்னை காப்பதற்கு திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது எதற்கு பயம்? என் வேலை பார், என் நெற்றியை பார், என் மலையை பார், என் கடலை பார். நான் இருக்கிறேன் உனக்கு. தென்படும் இடமெல்லாம் உன் திருச்செந்தூர் முருகன்தான் உனக்கு தென்படுவேன். அது உன் கனவென்றாலும் சரி, நனவென்றாலும் சரி, நீ பார்க்கும் இடமெல்லாம் சரி, நீ திசை திரும்பும் இடமெல்லாம் சரி, உன்னில் என்னை காண்பாய். நீ பார்க்கும் இடமெல்லாம் நான் பார்வையாக தெரிவேன். ஒவ்வொரு நாளும் யுகமாக செல்லும் இந்த நிலையில் என் பிள்ளைக்காகவே பேச வந்தேன், என் பிள்ளைக்காகவே தெரிவேன், என் பிள்ளைக்காகவே அனைத்தும் செய்வேன். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை. என்னை நோக்கி அல்லவா பிரார்த்தனை செய்தாய், மனதார நம்பி பிரார்த்தனை செய்தாய். நீ பட்ட அவமானங்களை நான் களைந்தெறிய வேண்டும். அதற்கு உனக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து தருவேன். கவலைப்படாதே. எல்லா தீர்மானமும் ஒரு தீர்மானம்தான், நல்லதை நடத்தி வைக்கும் தீர்மானம். நீ அறிந்தும் ச தவறு செய்யவில்லை, அறியாமலும் தவறு செய்யவில்லை. நல்லது மட்டும்தான் செய்கிறாய். அது எனக்கு மட்டும்தான் தெரியும். மனதால் யாருக்கும் கெடுதல் நினைக்காத முருகனின் பிள்ளை நீ. அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நல்ல காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதுதான், ஆனந்தம்தான், செழிப்புதான். உன்முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலோடு காத்திருக்கிறேன்.
நாளை அனைவரிடமும் சொல்வாய், நிச்சயமாக சொல்வாய், என் முருகன் என் கனவில் வந்தார், என் முருகன் எனக்கு நல்ல செய்தி தந்தார், ஒளி வடிவமாக தெரிந்தார், ஒருவரின் ரூபத்தோடு வந்தார், எனக்கானதை கூறினார், அது என் முருகன்தான். இப்படி ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு தோன்றிய வடிவத்தில் சொல்வீர்கள். தூங்கும்போது நம்பிக்கையோடு தூங்கு. முருகனின் நாமத்தை சொல்லிவிட்டு தூங்கு. முருகனை கையெடுத்து கும்பிட்டு தூங்கு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். முருகனை நம்பினால் எதுவும் தப்பாகாது, தப்பாமல் நடக்கும். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் செய்வேன், தருவேன். எது தேவை இல்லையோ அதை நான் தரமாட்டேன். கரம் குவித்து முருகா என்று ஓடோடி வந்து உதவி புரிய நான் இருக்கிறேன். கரம் குவித்து முருகா என்கிறாய், பின் என் பிள்ளைக்கு ஓடோடி வந்து உதவி புரிய வரமாட்டேனா? உன் வாழ்க்கையில் பார், இன்னும் பல அற்புதங்கள் நடக்கும். உன் திருச்செந்தூர் முருகன் உன்னோடு வந்து கொண்டிருப்பதை பார்ப்பாய், நினைப்பாய், பூரிப்பாய், மெய் சிலிர்ப்பாய். சந்தோஷமாக தூங்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.